அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளரிப்பழம் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். இப்போ சீசனுக்கு வெள்ளரிப்பழம் ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல அதிகமாக கிடைக்கும். ஸோ வெள்ளரிப்பழம் வாங்கினீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இனிமேல் இப்படி தான் செய்வீங்க, சாப்பிடவே மாட்டீங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வெள்ளரிப்பழம் வாங்கினதுக்கு அப்புறமேட்டு நல்லா பழுத்த பழமாக வாங்கினதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் ஃபஸ்ட்டு கத்தி வச்சு இந்த மாதிரி சீச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு பழம் மட்டும் தான் தேவைப்படும். பொதுவாக குழந்தைங்களுக்கு இந்த பழத்தை டைரெக்டாக வந்து நம்ம சக்கரை தொட்டு சாப்பிட்றதும் அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அளவுக்கு இது பிடிக்காது. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். இதோட சத்து அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ நம்ம தோல் நீக்கின எல்லா வெள்ளரி பழத்தையும் இந்த மாதிரி ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி பூரி கட்டை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு மெதுவாக அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி தட்டுனீங்கனாலே போதும். நம்ம எடுத்துருக்கக்கூடிய வெள்ளரி பழம் நல்லா மேஷ் ஆகிரும். நீங்கள் டைரெக்டாக வந்து மிக்ஸி ஜாரில் இதை சேர்த்துட்டு அரைச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி கூழ் மாதிரியான கன்சிஸ்டன்சியில் ஆகிடும். அப்படி குடித்தா வந்து பிள்ளைங்க கண்டிப்பாக குடிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி லைட்டாக மேஷ் பண்ணி நீங்கள் செய்யும் போது இதில் இருக்கக்கூடிய சத்து வந்து பார்த்திங்கன்னா அரைஞ்சு வீணாகாமல் அதே நேரத்தில் நமக்கு முழு சத்தாகவும் கிடைக்கும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். லைட்டாக அந்த மாதிரி தட்டிட்டு நம்ம கடைவோம் இல்லையா, அந்த மாதிரி மத்து வச்சு கடையிற மாதிரி லைட்டாக அந்த மாதிரி கடைஞ்சி கொடுத்துருங்க. லைட்டாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா இனிப்பை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்து நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை தான் எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இது நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு தடவை கடைஞ்சி விட்ட மாதிரி கலக்கிக்கோங்க. இதில் நான் வந்து இப்போ ஐஸ் வாட்டர் வச்சுருந்தேன். ஸோ அந்த ஃப்ரிட்ஜ் வாட்டரை நான் இதில் ஊற்றிக்கிறேன். பால்லாம் வந்து இதில் சேர்த்தா நல்லா இருக்காது. ஸோ தண்ணியே இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா சில்லுன்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி மத்தி மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு லைட்டாக அதை வந்து இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்து அந்த தண்ணியை வந்து கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் இது யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஸ்டார்டிங்கில் இது ரொம்ப யூஸ் பண்ணோன்னா ஓவராக வந்து பார்த்திங்கன்னா மேஷ் ஆகிடும். ஸோ அங்கங்கே க்ரன்ச்சபிளாக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் தான் வந்து இது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஜூஸு. ஸோ லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கொல கொலன்னு இருக்க கன்சிஸ்டன்சியில் கொடுத்தா யாருக்குமே வந்து குடிக்க பிடிக்காது. இப்போ கலந்ததுக்கு அப்புறமும் கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் இன்னும் கொஞ்சோண்டு ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஐஸ் வாட்டர் இல்லைன்னா சாதா தண்ணி கூட சேர்த்துட்டு ஃபைனலாக கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் வந்து போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை தண்ணி கலந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சர்வ் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நீங்கள் குடிக்கிறதுக்கு ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு இல்லாமல் நல்லா நீக்கலாக தண்ணியாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த ஜூஸ் குடிக்கும் போது உங்களுக்கு நல்லா கடிச்சு சாப்பிட்றதுக்கும் க்ரன்ச்சபிளாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி, நல்லதும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.